திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் SIVANARUTPERAVAI YouTube சேனலின் வழியாக அடியேனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய ஆன்மீக கதைகள் பதிவில் கடவுளிடம் எதையுமே கேட்காதவருக்கு என்ற தலைப்பில் சிந்திக்க முற்படுகின்றோம். ஒரு ராஜகுமாரி பதவியேற்றதும் மக்களுக்கு பரிசுகளை கொடுக்க விரும்பினாள். யார் யார் என்னென்ன பரிசு கேட்டாலும் தரப்போவதாக அறிவித்தாள். வாடி கிடந்த பலர் அரண்மனை நோக்கி ஓடி வந்தார்கள். வரிசை நீண்டு கொண்டே போனது. ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றை யாசித்தார்கள். முத்துமாலை, வைரமோதிரம், வயிறு புடைக்க அன்னம், வகை வகையாக துணிமணிகள், பஞ்சம் பிழைக்க பசுக்கள், நிலபுலன்கள் என்று பட்டியல் நீண்டது. வரிசையில் வந்து பரிசை வாங்குவதை வேடிக்கை பார்த்தபடி நின்றான் ஒரு வாலிபன். இரண்டு கையேந்தி எல்லோரும் யாசகம் கேட்டபோது இரண்டு கைகளை மார்போடு கட்டி கம்பீரமாக நின்றபடி இந்த பரிசளிப்பை வேடிக்கை பார்த்தான். சளைக்காமல் பரிசு கொடுத்த இளவரசி அந்த இளைஞனை உற்று நோக்கினாள். அவன் கம்பீரம் அவளை கவர்ந்தது. ஆனால் அவன் எதையும் தன்னிடம் யாசிக்கவில்லையே என்று மனம் குறுகுறுத்தது. காவலரை அழைத்து இளைஞனை அருகில் வரச் செய்து, என்ன பரிசு வேண்டும் கேள், தருகிறேன் என்றாள். புன்னகைத்தபடி அந்த இளைஞன் சொன்னான், மேன்மை தாங்கிய இளவரசியரே, உங்கள் கருணைக்கு என் நன்றிகள் பல பல. ஆனாலும் தங்கள் இடத்தில் நான் பெறுவதற்கு எதுவும் இல்லை. உங்கள் கருணையை கண்ணாரக் கண்டு மகிழ உங்களை வாழ்த்த இங்கு வந்தேன். எதையும் பெற வரவில்லை. இளவரசி அவனுக்கு முத்துமாலை, நாட்டின் ஒரு பகுதி, சேனை தலைமை, இப்படி எத்தனையோ வழங்க முன்வந்தும் இளைஞன் கம்பீரமாக அவை அனைத்தையும் மறுத்து விட்டான். அவனது கம்பீரம் இளவரசியை திகைக்க வைத்தது. யாரும் எதிர்பாராதபடி பளிச்சென்று எழுந்து அவள் சொன்னான், என்னை மனைவியாக ஏற்றுக்கொள். உன்னை போன்ற ஒருவனை கணவனாக அடையவே நான் விரும்புகிறேன் என்று மாலையிட்டாள். இளவரசியிடம் யார் யார் எதை எதை எதிர்பார்த்தார்களோ அதை அவர்களுக்கு தந்தாள். எதையுமே எதிர்பாராதவனுக்கு தன்னையே தந்தாள். கடவுளும் அப்படித்தான். நீங்கள் அவரிடம் எது கேட்டாலும் தருவார். எதையும் கேட்கவில்லை என்றால் தன்னையே தருவார் என்பது இக்கதையின் கருத்தாகும். திருச்சிற்றம்பலம்.